நன்றும் தீதும் பிறர் தர வாரா. நமக்கு நல்லது நடந்தாலும் நமக்கு கெட்டது நடந்தாலும் நம்ம சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பெரிய நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்தாலும் அது உங்களால் மட்டும்தான் ஆக முடியும். நீங்கள் இன்னைக்கு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்கணும், சந்தோஷமாக இன்றைய பொழுது நமக்கு அமையணும், நாம் நினச்ச மாதிரி அமையணும் அப்படின்னாலும் நம்மளால் தான் முடியும். அதே இந்த பொழுது எல்லாம் காலியாகி நம்மளை வந்து ஒரு பெரிய சிரமத்துக்குள்ளாக்குனாலும் நம்மளால் தான் அது நடக்கும். அதான் நன்றே வருகினும் தீதே வருகினும். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டே இருக்கு. அந்த அபிராமியுடைய பாதத்தில் நாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அவ பார்த்துப்பான். அதனால் நமக்கு மற்றவர்களால் எந்த கெடுதல் வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்மால் நம்மளை எவ்வளோ சேஃப்டி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என் உறவுகளே, என் சொந்தங்களை, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லாரும் வீட்லேயும் இருக்கிற ஒரு பெரிய செய்தி என்னென்னா, என் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, என் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருக்கா, சம்பாதிக்கிற காசு தங்க மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, தண்ட செலவு அதிகமாக வருது, நான் என்ன சம்பாதிச்சாலும் என்ன நான் செலவு பண்ணாலும் கோடியில் கொட்டி கொடுத்தாலும் எனக்கு ஒரு கௌரவம் வர மாட்டேங்குது, நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி கேள்விக்கு மேலே அடுக்கிக்கிட்டே போகலாம். நான் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறேன், ஆனால் என் வீட்டில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் சொசைட்டியில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு வீட்டில் ஒரு சொந்தம் கூட இல்லை. நான் என்ன விரும்பினவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை நேசித்தவங்க விலகி போயிட்டாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் லட்சம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், இன்னைக்கு என் பிள்ளைங்க பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி பல பிரச்சனைகள். ஆசைப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அடிமட்டத்தில் வந்து நிற்கிறேன், சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. இப்படி பல வசனங்கள் நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு மாறிடாதா அப்படின்னு தீபாவளி பொங்கல் மாதிரி கிரகப்பெயர்ச்சிகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் முதல்ல நாம் சில விஷயத்தை பேஸ்மெண்ட், சில விஷயத்தை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். எதையெல்லாம் சரி பண்ணணும் வாங்க, ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும், நம்ம மனசுக்குள்ளேயே அந்த கெட்ட சக்தி இருந்தாலும் நிச்சயம் விலகும். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நல்லதே நடக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு ஆசைப்படக்கூடிய மீனராசி நேயர்களே, நினைச்ச விஷயத்தை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு ஆசை கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த ரெண்டையும் நடத்தணும்னா சேர்வார் சரியா இருக்கணும், கூட்டாளிகள் சரியா இருக்கணும். சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தா எட்டா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. இந்த பாட்டு உங்களுக்கு கரெக்டாக ஆப்டாக இருக்கும். என்ன காரணம்னா, நிறைய இடத்துல தப்பு கணக்கு போட்டுருவோம். ஒரு நல்லவங்கிட்ட உதவி கேட்கறத விட கெட்டவன்கிட்ட போய் உதவி கேட்டுருவோம். கெட்டவன்கிட்ட உதவி கேட்டு கெட்டவன்கிட்ட மாட்டிப்போம். இந்த கெட்டவன் என்ன பண்ணுவான்னா நம்ம வீட்டிலேயே குடியேறிடுவான். அப்படின்னா என்ன, நம்மளுடைய சொந்த நடவடிக்கைகளை தலையிடுவான். ஏண்டா இவனை வம்புக்கு விலை கொடுத்து வாங்கணும்னு மீனராசி அடிக்கடி துன்பப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. முதல்ல இதை தெரிஞ்சுங்க, யாருக்கிட்ட உதவி கேட்கணும், யாருக்கிட்ட உதவி கேட்கக்கூடாது, எவனை உள்ள விடணும், எவனை உள்ள விடக்கூடாது, எவங்கிட்ட சேரணும், எவங்கிட்ட சேரக்கூடாது. சேர்க்கை தான் சேதாரத்தை அதிகமாக உண்டு பண்ணுறது. சேர்க்கை சரியாக இருந்ததுன்னா சேதாரமும் கிடையாது, கூலியும் கிடையாது. பவுனு அப்படியே நமக்கு சொந்தம். குறைஞ்ச ரேட்டில் பவுனை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்கிடலாமா? இவ்வளவுதான் மீனராசிக்கு. முடிக்கல, இன்னும் கொஞ்சம் இருக்குது டைமு. மீனராசிக்காரர்கள் ஏன்னா இதான் இவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே முடிஞ்சு போச்சு, வீட்டில் கெட்டது இருக்காது. அதை மீறி ஒரு கெட்டது வருதுன்னா அந்த கெட்டதையும் நீக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று, விஷ்ணு பூஜை பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. நாராயண மந்திரம் டெய்லி காலையில் நூற்றி எட்டு தடவை, சாயரச்ச நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க நாராயண மந்திரம். உங்கள் வீட்டில் ரொம்ப திருஷ்டிகள், ரொம்ப கண் திருஷ்டிகள், ஓமல்கள், எதிரிகள் தொந்தரவுகள், ரொம்ப கெட்டது இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து துளசி தீர்த்தம், பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து அதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. கண்டிப்பாக கெட்டது விலகும். கண்டிப்பாக கெட்டது விலகும். இந்த மீனராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை அவசியம் செய்யுங்க. காலையில் நூற்றி எட்டு தடவை, சாயந்தரம் நூற்றி எட்டு தடவை நீங்கள் நாராயண மந்திரம் ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வீட்டில் சக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் எடுத்துங்க. வியாழக்கிழமைக்கு தன்வந்திரி தேவதைன்னு சொல்லுவாங்க, நல்லா கவனிங்க. வியாழக்கிழமைக்கு நேராக தன்வந்திரி கோயிலுக்கு போயிடுங்க, தன்வந்திரி தேவதையை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைக்கு பெருமாள் கோயில் போயிடுங்க, பெருமாளை சேவிங்க. இந்த ரெண்டு கிழமைகள் இந்த சேவிப்பு நடக்கிறதுனால மீனராசிக்கு இருக்கிற துஷ்ட விஷயங்கள் எல்லாம் விலகிடும். இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் தன்வந்திரியை பார்த்துட்டு வரும்போது நேராக வீட்டுக்கு தான் வரணும் வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் எங்கேயாவது ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு வரதெல்லாம் இருக்கக்கூடாது. மேக்சிமம் கோயிலுக்கு போனாலே வீட்டுக்கு வந்துடணும். நான் சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கிட்டு போய் ஹோட்டலுக்கு கோயிலுக்கு போங்க, வண்டியில் வச்சுட்டு போங்க, கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடும், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி பண்ணலாம், புண்ணியம். அப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கு தயிர் தானம் பண்ணுங்க. தயிர்னு சொல்லுவாங்க. வீட்டில் உர ஊற்றி பால் வாங்கி நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தயிர்லேருந்து புது தயிர் உர ஊற்றி அதை வச்சு, உங்களுக்கு ரொம்ப திருஷ்டி இருக்குங்க சார், என்னால் ரொம்ப முடியலை, ரொம்ப உடம்பு சரியில்லை, இந்த அரிப்பு ஸ்கின் ப்ராப்ளங்கள், நல்லா இருந்த முகம் சார் கருப்பாக இருக்குது சார், ரொம்ப எனக்கு முடியவே இல்லை, உடம்புல வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வருதுன்னா தயிர் தானம் பண்ணுங்க. இந்த தயிரை வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க கோவிலில் சுவாமிக்கு. அது மாதிரி இந்த காப்பகங்கள் இங்கே இருக்கிற இடங்களுக்கெல்லாம் தயிர் வந்து சாப்பாட்டில் கலந்து கொடுக்கறதுக்கு கொடுங்க. கோவிலில் மணப்பள்ளியில் தயிர் கொடுங்க, தயிர் சாதம் போடுறதுக்கு. தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க, தேவையே படாதவங்களுக்கு கொடுத்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. தயிர் தானம் கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டது விலகும். அதே மாதிரி வியாழக்கிழமை சனிக்கிழமையில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம், நல்லா கவனிங்க, பச்சை கற்பூரம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்கான்னு சொல்லுவாங்க, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து அதில் கொஞ்சம் பன்னீரையும் சந்தனத்தையும் கலந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. தெளிக்கும் போது நாராயண மந்திரத்தை சொல்லி தெளிக்குங்க. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, அவ்வளோதான். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் இதை மட்டும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதுவும் முக்கியமாக மீனராசிக்காரர்கள் குறைந்தபட்சம் பனிரெண்டு வாரம் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன துஷ்டங்கள் இருந்தாலும் விலகிடும். உங்கள் மனசில் யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாது, எவன் கெட்டவன் எவன் நல்லவன் தெரிய வந்துடும். தெளிவு பிறக்கும், நல்லது நடக்கும். மனசில் தெளிவு பிறந்துட்டாலே நல்லது தானே. செய்யலாமா? நல்லது நடக்கும். நம்புங்க மீனராசிக்காரர்களே. கொடுமைகள் களைந்து நிச்சயமாக நமக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நேரம் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் நண்பர்களே, என் உறவுகளே, சொந்தங்களே.
இந்த கண் திருஷ்டி விலகணும், எதிரிகள் விலகணும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எது இருந்தாலும் நமக்கு விலகணும், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் விலகணும், எந்த கெட்டதாக இருந்தாலும் விலகணும், நமக்கு தர்ம யுத்தத்தில் ஜெயிக்கணும், அவமானம் பற்றக்கூடாது, உறவுகளுக்கு முன்னாடி தலை குனிஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எதிர்காலம் பாழாயிடக்கூடாது. இதில் எது கெட்டது நடந்தாலும் இது எல்லாமே நடக்கும். இந்த கெட்டதே நடக்காமல் இருக்க நம்ம வீட்டில் வசீகர சக்தி இருக்கணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பாங்கிற மந்திரத்தை தினசரி உங்கள் வீடுகளில் நீங்கள் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் முதல்ல விலகும். நாம் அறி தெரியாமல் செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம், அறிஞ்சு செஞ்ச பாவம், அறியாமல் செஞ்ச பாவம், அது முதல்ல விலகும். மனசு முதல்ல சுத்தமாகும். மனசு சுத்தமான நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா அந்த வீடு சுத்தமாக இருக்கும். கண்ணாடியை தொடச்சிட்டு நம்ம முகத்தை பாருங்க, பளிச்சுன்னு தெரியும். அவ்வளவுதான். முதல்ல நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாயிடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, நான் சொல்கிற இந்த மூணு விஷயத்தை தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி விலகிடும். எந்த கெட்டதும் உள்ளுக்குள்ள அண்டாது. முதல் விஷயம், உங்கள் வீட்டில் டெய்லி ஒரு தீபம் ஏற்றுங்க. வீட்டை இருள விடாதீங்க. ஏதாவது ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். வீட்டில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். வாசனை பொருட்கள், ஒரு பத்தி சென்டெல்லாம் அடிச்சுக்கிறோம், எல்லா இடத்துலையும் ஒரு வாசனை இருக்கணும் வீட்டுக்குள்ள. இல்லைன்னு சொல்லாத வார்த்தை நம்மக்கிட்ட இருக்கணும். அவ்வளவுதான். வீட்டில் அதிகமாக நம்ம இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சில பேர் ரொம்ப துஷ்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, கெட்ட வார்த்தைகளை. அதை சுத்தமாக தவிர்த்துருங்க. இதை மட்டும் தவிர்த்துருங்க, உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப கடுமையான தோஷம் இருக்குது சுவாமி, கடுமையாக எங்களுக்கு வந்து செய்வன கோளாறுகள், பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம்? என்னோட தொழிலில் பெரிய லாஸ், என் குடும்பத்தில் பெரிய சிரமம், குடும்ப உறவுகள் பிரிஞ்சு கிடக்கு, நான் என்ன செய்யலாம்? ரொம்ப இன்னும் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். பசுமாடு கண்ணுக்குட்டி உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார்கிட்ட இருக்கோ அந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கோமாதா, இந்த கோமாதாவை அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு மத்திய பகுதியில் நிப்பாட்டி அந்த பசுக்கு பூஜை பண்ணுங்க.
பசுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பசுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்தி, கண்ணுக்குட்டிக்கு ஒரு புடவை சாத்தி, மாலை போட்டு ஒரு பெரிய தட்டுலேயோ பக்கெட்லேயோ வாழை இலையில பச்சரிசியை நல்லா ஊற வச்சு வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம்லாம் சேர்த்து வச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. அந்த பசுமாட்டுக்கு பின்புறம் தூப தீபங்கள்லாம் காட்டி பசுமாட்டுக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சி என்ன கெட்டது இருந்தாலும் வெளியில் வந்துடும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கிரகப்பிரவேசத்தெல்லாம் செய்வோம்ல, சுவாமி நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமே, நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்பான். உங்கள் வீட்டு வாசலில் செய்யுங்கோ, அப்பார்ட்மெண்ட் வாசலில் அதை செய்யுங்க. பசு பூஜை பண்ணுங்க. பசு பூஜை பண்ணி நான் சொன்ன மாதிரி சுவாமி அந்த பசுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்டங்களும் வெளியில் வந்துடும், எல்லா கெட்ட சக்தி வெளியில் வந்துடும், நல்லது நடக்கும். நம்புங்க. இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக போகுது. இந்த பதிவை கேட்குறவங்க, இந்த பதிவு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு நீங்கள் அனுப்புனாலும் சரி, அந்த வீடுகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்றும் உங்களோடு நிழலாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.